ஹலோ காய்ஸ், என்னத்தை சொல்ல, ஸ்ரீலங்கா வந்து படுதோல்வி அடைஞ்சு ஒயிட் வாஷ் ஆகி மரியாதை கட்ட ஒரு தோல்வியை தோற்று இப்போ ஒரு கொஞ்ச நாள் இருந்த மரியாதையும் கெடுத்து விட்டுட்டு வந்திருக்கிறாங்க. இரண்டு கேட்டிங்கன்னா கடந்த ஒரு மூன்று நாள் தொடரா ஸ்ரீலங்கா வந்து சிறப்பாக செயல்படுது, கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறிட்டுது, ஜெயசூர்யா வந்தால் அப்புறம் நல்லா இருக்குது டீம், அப்படி இப்படி என்றெல்லாம் சொன்ன என்ன மாதிரி யூடியூபர்ஸ், இலங்கை ஆதரவாளர்கள், இலங்கை பெருமிகள் என்று சொல்லலாம், பெருமிகள் எல்லாரும் இப்போ வெக்கி தன கொள்கிற அளவுக்கு இலங்கை டீம் விளையாடி கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்கா டீம் வந்து எல்லா டீம் மாதிரி இல்லாமல் பழமையான கிரிக்கெட்டை விளையாடி கொண்டு இருக்குது. மாடர்ன் கிரிக்கெட்டுக்கு இன்னும் அப்டேட் ஆகலை. இதுதான் வந்து முக்கியமாக ஸ்ரீலங்கா டீமுண்ட வீழ்ச்சிக்கு காரணம். ஜெயசூர்யா வந்தோடனே தூக்கி தலையில் வச்சு தலையில் வச்சு கொண்டாடி கொண்டாடி அவர் அப்படி விளையாட சொல்கிறார், இப்படி விளையாட சொல்கிறார், இப்படி விளையாடுறாங்களா அப்படி விளையாடுறாங்கன்னு சொன்னாலும் இந்த மாடர்ன் கிரிக்கெட்டுக்கு ஜெயசூர்யா ஆடிட்டானாலும் ஆனால் விளையாடுற பிளேயர்ஸ் வந்து அதை காதுலையும் வாங்குறாங்க இல்லை, ஒன்றும் செய்கிறாங்க இல்லை, அப்படி விளையாடுறாங்க இல்லைன்னு தான் தோணுது. கமிண்டு மெண்டிஸும் குசல் மெண்டிஸும் ஓரளவுக்கு பின்னுக்கு அந்த விளையாட்டை விளையாடுறாங்க. ஆனால் இந்த ஓப்பனராங்கிற Pathum Nissanka, Karunaratne, one down Chandimal, two down Mathews எல்லாருமே பழைய காலத்துக்கு கிரிக்கெட் விளையாடி கொண்டு இருக்கிறாங்க. அதுதான் இந்த பெரிய தோல்விக்கு காரணம். இது இப்படி இருக்கிற ரெண்டாவது டெஸ்ட் மேட்சில் சவுத் ஆப்பிரிக்கா வந்து பொல பொலண்டு பொழந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ரெண்டு பேர் செஞ்சரி, பவுமாவும் ஒரு எழுபது கிட்ட அடிச்சிருக்கிறான். இந்த பவுமாவை படுத்துறா ஸ்ரீலங்கா டீமுக்கு பெரிய காரியமாக இருக்குது. அதுலேயும் முக்கியமாக இந்த பவுமா வந்து இந்த தொடரில் சிறப்பு சிறப்பாக செய்யாமல் விட்டுருந்தாலோ, இல்லாட்டி இந்த தொடரை பவுமா தலைமையான டீம் வந்து இழந்திருந்தாலோ பவுமாண்ட கிரிக்கெட் வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருந்திருக்கும். ஆனால் பவுமா ஸ்ரீலங்காவை வச்சு செய்யன்னு செஞ்சு தன்னை காப்பாற்றிட்டான். ஸ்ரீலங்கா டீமை ஸ்ரீலங்கா பிளேயர்ஸ் எல்லாராலையும் சேர்ந்து கூட காப்பாற்றலாமல் போட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பேட்டிங் பண்ண ஸ்ரீலங்கா வந்து பதும் நிசங்கா மட்டும் ஒரு எண்பத்தொம்பது ரன் அடித்தான். கர்நாடகா வழக்கம் போல் வேலை கவுப்பட்டான் இருபது ரன்னில். சரியோ, இது இப்படி இருக்க சண்டிமல் ஒரு நாற்பத்தி நாலு, மத்தியூஸ் ஒரு நாற்பத்தி நாலு, கமிண்டு மெண்டிஸ் ஒரு முப்பத்தஞ்சு, அங்கால பதினஞ்சு பதினாறுண்டு தனஞ்சய டி சில்வாவும் குசல் மெண்டிஸும் போட்டாங்க. சரி, திருப்பி சவுத் ஆப்பிரிக்காவை மடக்கி போட்டு ஸ்ரீலங்கா நல்லா விளையாண்டு பார்த்தா அங்கே திருப்பவும் பவுமா போட்டு வலு வலுத்து வலுத்துருக்கிறான். சரி, போனால் போகுது, இவங்க அடித்த ரன் அடித்ததாக இருக்கட்டும், இந்த ரன்னை ஸ்ரீலங்கா டீம் திரத்தி ஒரு சாதனை படைக்கும், இல்லாட்டி ஓரளவு கிட்டி அதை நெருங்குமாட்டு பார்த்தா வழக்கம் போல தான் நீ போடுறதோ இல்லாட்டி நானும் போடுறதோ முதலாவதுன்னு சொல்லி கருணாரண்ணவும் பதினஞ்சும் சண்டை பிடிச்சி கருணாரண்ணன் முதலாவது போட்டான். கொஞ்ச நேரத்திலேயே பதும் நிசங்காவும் சரி பேருந்து வந்த சண்டிமல் ஒரு கொஞ்சம் நேரம் தாக்கு பிடிச்சான். இதில் மத்தியூஸ் நாற்பத்தி நாலு ரன் அடிக்கிறதுக்கு படுற பாடு சரியான கஷ்டப்பட்டு காதுக்க வாங்கி கழுத்துக்க வாங்கி தான் அந்த நாற்பத்தி நாலு ரன் அடிக்கிறான். அடுத்த கமிண்டு மெண்டிஸ் வளமையாக நல்லா செய்கிற கமிண்டு மெண்டிஸ் அவன் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ரன் அடிக்கிறான். அது வந்து எங்களுக்கு காணாது. உண்மையிலேயே கமிண்டு மெண்டிஸ் பெரிய இன்னிங்ஸ் அடித்தா தான் டீம் வந்து எழும்பும். அடுத்த தனஞ்சய டி சில்வா அவன் இந்த முறை ஒரு ஃபிஃப்டியை போட்டு காப்பாற்ற என்ன காப்பாற்றிட்டான். அடுத்தது வந்து நம்ம குசல் மெண்டிஸ் அவனும் ஒரு நாற்பத்தாறு ரன் அடிச்சு வச்சிருக்கான். இந்த நாற்பத்தாறு முப்பத்தஞ்சு வச்சுக்கொண்டு வேல் டீமில் இடம் பிடிச்சிக்கொண்டு இரண்டா வேறு ஒரு பிளேஸும் இல்லைன்ற மாதிரி டீம்லேயே வச்சுக்கொண்டு ஆக்கலை. ஸ்ரீலங்கா டீம் வந்து ஒரு நல்ல டீம் வந்து உருட்டி கொண்டு தெரியுது. நானும் ஸ்ரீலங்கா ரசிகன் தான், என்ன செய்யறது, உண்மையாக உறக்க சொல்லணும். இது இப்படி இருக்க ஸ்ரீலங்கா டீம் வந்து ஒரு அதிரடியான முடிவுகள் எடுத்தால் தான் நல்ல. ஓப்பனில் ஒரு ஆளை தூக்கி எறியணும், கரணனை தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு சின்ன பிளேயர்ஸை, ஒரு சின்ன வயசு பிளேயரை, அதுவும் ஒரு ஹிட்டரை இறக்கணும். ஏனண்டா அதுதான் இப்போத்த கிரிக்கெட்டுக்கு நல்லது. ஒரு பிளேயராவது ஹிட் பண்ணி விளையாடணும், பந்தை தேய வைக்கணும், பயப்படுத்தணும். ஒன்றுமே இல்லை. ஒன்றுக்கே ரெண்டு பேர் நின்று பயந்து கொண்டுட்டா அவங்க முழு பேரும் விக்கெட் எடுப்பாங்களானே ஸ்ரீலங்கா டீமை. அடுத்தது வந்து சண்டிமல். சண்டிமல் அவரேஜை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு நாற்பத்தி மூணு தான். உண்மையிலேயே ஒரு ஒன் டவுன் ஆகிற பிளேயர்ஸில் வேறு யாருன்னு எடுத்து பாருங்க, ஐம்பது அவரேஜ் நிற்கும். சண்டிமேல நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு தான். இதை நாங்கள் இதை வச்சு கொண்டு இவன் ஒரு பெரிய பிளேயர் அது இதை நாங்களே காய்ச்சி நாங்களே சொல்லி கொண்டு இருக்கோம். ஒன்றும் செய்யறாது. அவனை விட்டா பிளேயர் ஸ்ரீலங்காவில் இல்லை இப்போதைக்கு. இதுவே நீங்கள் முந்தி எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா டீம் ஓப்பன் வந்து ஜெயசூர்யா நாற்பது அவரேஜ், அதுக்கப்புறம் வந்து டில்ஷா அவனும் ஒரு நாற்பது அவரேஜ் ஓப்பன். அடுத்தது ஒன் டவுன் சங்கக்காரன் ஐம்பது ப்ளஸ் ஐம்பத்தேழு அவரேஜ், அடுத்தது மகேலா ஐம்பது அவரேஜ், அதுக்கு அடுத்தது சமரவீர் ஐம்பது அவரேஜ், அதுக்கு அடுத்த மத்தியூஸ். மத்தியூஸும் அந்த காலத்தில் பின்னுக்கிறாங்க கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது அவரேஜ் வச்சிருந்தவன் பின்னுக்கிறாங்க. சரியோ, இப்போ இருக்கிற மத்தியூஸ் வந்து நாற்பத்தி நாலு நாற்பத்தி மூணு வச்சு கொண்டு அது முன்னுக்குறங்கி நாற்பது நாற்பத்தி ரெண்டு அடிச்சு கொண்டு டூ டவுன் இறங்கி அதுவும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக விளையாடாலும் பரவாயில்ல, ஆளுக்கு கொஞ்சம் ஃபிட்னஸும் இல்லை, ஷோர்ட் சிங்கிள் ஓட மாட்டேன்றான், பக்கத்தில் இருக்கிற பிளேயர் அவனை போட விளையாட கஷ்டப்படுறான். சரியா, இதுகள் எல்லாத்தையும் கருத்தில் கொண்டாடு இந்த ஒன் டவுன் டூ டவுனில் ஒரு ஆளை நிப்பாட்டலாம். ஏனெண்டா சண்டி மேலே எடுத்துக்கொண்டு சண்டி மேல்ட்ட ஃபிட்னஸும் இருக்குது, கொஞ்சம் அந்த பேட்டில் கொஞ்சம் ஸ்பீடும் இருக்குது, அவனை மட்டும் வச்சுக்கொண்டு மத்தியூஸை நிப்பாட்டி போட்டு ஒரு பிளேயரை அதுலேயும் ஒரு ஒரு பிளேயரை கொஞ்சம் வேகமாக விளையாடக்கூடிய ஒரு பிளேயரை கொஞ்சம் இளம் பிளேயராக அதுலேயும் போட்டு பார்க்கலாம். ஒரு தொடருக்கு அடுத்த ஆஸ்திரேலியா வார தொடருக்கு இப்படி நாங்கள் வெளியில் போட்டோம் தானே இந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில், இருந்தாலும் பரவாயில்லைன்னு மத்தியூசையும் தூக்கி போட்டு மத்தியூசின் இடத்துக்கும் ஒரு சின்ன பொடியனை கொஞ்சம் வேகமாக விளையாடக்கூடிய ஒரு பொடியனை போட்டு பார்க்கலாம். அடுத்த கமிண்ட் மெண்டிஸ், கமிண்ட் மெண்டிஸ் இருக்கட்டும், அவங்க ஒரு தொடரில் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு, அது பரவாயில்லை, கமிண்ட் மெண்டிஸ் இருக்கட்டும். அடுத்து தனஞ்சய டி சில்வா, தனஞ்சய டி சில்வாவும் இருக்கட்டும். அடுத்த குசல் மெண்டிஸ், குசல் மெண்டிஸும் சரி இருக்கட்டும். இந்த ரெண்டு மாற்றத்தையும் பேட்டிங்கில் ஸ்ரீலங்கா டீம் வந்து செஞ்சுதண்டா ஓரளவுக்கு ஓகேயா இருக்கும். அடுத்த தொடரில் முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு அடிச்சு போட்டு டீமுக்குள்ளே இருந்தால் அது பெரிய அளவுக்கு வந்து டீமை எழுப்பி காட்டாது, தங்களை தங்களை காப்பாற்றி கொள்ளலாமே வழியே டீமை காப்பாற்றினாங்க. அடுத்தது போலி, ஒரு பவுமா வகுப்படுத்த தெரியாத அளவுக்கு போல் விட்டுருக்குறாங்க. இந்த பிரவாசி ஜெயசூர்யா இருக்காங்களா, அவர் ஸ்ரீலங்காவில் மட்டும்தான் போடுறதுக்கு லாயக்கான ஆள். அவரை தேவையில்லாம வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்கே போட்டு இந்த இலங்கைக்காரருக்கும் இந்தியாக்காரருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. ஸ்பின்னர்ஸ்னா அது இலங்கை இந்தியாவில் தான் இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இந்தியன். இதே வெளிநாட்டு ஸ்பின்னர் எடுத்து பாருங்க, ஸ்பின்னை நல்லா விளையாடக்கூடிய இந்தியா ஸ்ரீலங்கா போன்ற டீமோட வெளிநாட்டு வீட்டில் கஷ்டப்பட்டு போடுவாங்க. அவங்களுக்கு போட்டு அடித்து போட்டு வெளிநாட்டுக்காரரெல்லாம் ஸ்பின் ஒழுங்காக போட மாட்டாங்கன்னு சொல்கிறது இவ்வளோ ஒரு முட்டாள்தனம். கேசவ மகாராஜா பார்த்தீங்கன்னா நீங்கள் சவுத் ஆப்பிரிக்கா பிச்சில் ஓரளவுக்கு சமாளித்து போடுறான், அதுவும் ஸ்பின்னை நல்லா விளையாடக்கூடிய ஸ்ரீலங்கா டீமுக்கு. இதே பிரபாஸ் ஜெயசூர்யா வந்து நல்லா ஸ்பின்னர்னு சொல்கிறாங்க, ஆனால் ஸ்பின்னே விளையாட தெரியாத சவுத் ஆப்பிரிக்கா டீமில் போய் ஒழுங்காக போடலாம் நிற்கிறான். அதுவும் அந்த பிச்சில் அந்த பிச்சில் தான் கேசவ மகாராஜாவும் கஷ்டப்பட்டு போடுறான், இவரும் கஷ்டப்பட்டு போடுறான். இதே அவன் வந்து ஸ்ரீலங்கா பீச்சில் வந்து வேற ஒரு டீமோட போகிற ஆஸ்திரேலியாவோடையோ இல்லாட்டி நியூசிலாண்டோடையோ இங்கிலாண்டோடையோ அவன் போடைக்கல அவன் நல்லா போடுவான். ஆனால் உண்மையிலேயே அவங்கெல்லாம் தரமான போலர்ஸ். இவங்க சும்மா இந்த பிச்சை வச்சு உருட்டி போட்டு இலங்கையிலையும் இந்தியாலையும் தான் நல்ல ஸ்பின்னர்ஸ் இருக்குன்ட்டு உருத்தி கொள்றாங்க. நான் இப்போ ஜடேஜா அண்ணாவையோ அஸ்வின் அண்ணாவையோ இதில் தாக்கணும்னு இல்லை, உண்மை அதுதான். அங்கே போய் போடைக்க அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இதே லயன் வந்து சிம்பிளாக போட்டு போவான் அங்கே ஆஸ்திரேலியாக்கார். ஆனால் அஸ்வின் அண்ணாவோட ஜடேஜாவையோ அங்கே போடலாம். அந்த கதை அப்படி இருக்க இந்த பிரபாஸ் ஜெயசூர்யா எடுக்கிறதுக்கு பதிலாக தனஞ்சய டி சில்வாவையும் எடுத்துக்கொண்டு அசலங்காவோ இல்லாட்டி யார் முறாலையோ ஒரு பேட்ஸ்மேனை திருப்பி ஒருக்கா ஸ்ரீலங்கா டீமுக்கு போட்டு பார்த்துட்டு அந்த ரெண்டு ஸ்பின்னரையும் வச்சு ஸ்பின்னை சமாளித்து கொண்டு இன்னொரு ஃபாஸ்ட் பவுலரை எடுத்துக்கொண்டு போகலாம் ஸ்ரீலங்கா டீம். சரியோ, இது ஒரு நல்ல பிளானாக இருக்கும். ஆனால் இவங்க அதை எடுக்கிறாங்க இல்லை. அதுக்கு அடுத்தது பார்த்தா எல்லா டீம்லையும் பாருங்க, பின்னுக்கிறங்கிற ஒரு போலர்ஸ் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பெட்டிங் செய்வாங்க. ஒரு கொஞ்சம் என்றாலும் பெட்டிங் செய்ய தெரியும். ஆனால் ஸ்ரீலங்கா டீமில் தான் வந்து பெட்டே பிடிக்க தெரியாத கடைசி நாலு பேர் இருக்கிறாங்க. பிரபாஸ் ஜெயசூர்யா மட்டும் ஒரு ரெண்டு வந்தால் பிளாக் பண்ணுவான், மிச்சம் மூன்றும் துப்புரவாக உதவாது. சரி, இது இப்படி இருக்க ஃபாஸ்ட் பவுலிங்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பதுலேயும் நூற்றி முப்பத்தி ரெண்டுலையும் போட்டு ஆகும்னு கத்துறாங்க. லகீர் குமாரை மட்டும் நூற்றி ஐம்பதில் போடுறான், ஆனால் ஒழுங்காக போடுறான் இல்லை. ஒரு பந்தை கூட பிச்சில் குத்தி நேராக போடுறான் இல்லை, எல்லாம் குத்தி இஞ்சால் பக்கம் வைத்தாலும் அங்கால் பக்கம் வைத்தாலும் எல்லாம் போகும். அவன்கிட்ட ஒரு நேர்த்தி இல்லை, ஒரு கண்ட்ரோல் இல்லை. சரியோ, இந்த மூன்று பாஸ் பவுலரில் ஒரு பவுலர் ஓகே, லகீர் குமாரை ஃபாஸ்ட் பவுலர் ஓகே, ஃபாஸ்ட்டாக போடுறான், என்ன நடந்தாலும் பரவாயில்லைன்னு அவனை வச்சு கொண்டு இருந்தாலும் அங்கால மிச்சம் இருக்கிற ரெண்டு பேரில் ஒரு டக்காய் போடுற வச்சுக்கொண்டு மற்ற பவுலருக்கு பதிலாக இன்னொரு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போடக்கூடிய ஒரு ஆளையோ இல்லாட்டி கொஞ்சம் வித்தியாசமாக போடக்கூடிய ஒரு ஆளையோ எடுத்துக்கொண்டு இன்னொரு ஃபாஸ்ட் பவுலர் இருக்கணும். அந்த ஃபாஸ்ட் பவுலர் கொஞ்சம் ஆல் ரவுண்டராக இருக்கணும். அது வந்து ஸ்ரீலங்கா டீமுக்கு பேட்டிங்கையும் பலப்படுத்தும், போலிங்கையும் பலப்படுத்தும். ஆனால் இவங்க அதை செய்கிறாங்களே. நாங்களும் ஸ்ரீலங்கா டீமுக்கு தொடர்ந்து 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 முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து ஏற்கனவே இந்தியா கலா கலான்னு கலாச்சு. இப்போ தான் இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவோட தோற்று போச்சு. ஆ நீங்கள் எல்லாம் ஒரு மனுஷரோ, நீங்கள் ஒரு பெரிய டீம்னு சொல்லி கொண்டு தெரியுறீங்க, அதோ இதோண்டெல்லாம் கலாய்ச்சி போட்டு இப்போ என்னென்று நாங்கள் இந்த தோல்வியை நாங்கள் கதைக்காம விடுறது? அப்போ ஒன்றும் செய்யலாம், இந்த தோல்வியை நாங்கள் கதைச்சாகணும். நேற்று கூட நாங்கள் வன்மத்தை கக்கு கக்குன்னு கக்கி இந்தியா டீமில் அவங்கள என்ன வீடியோவில் போட்டு கிளிகிறேன்னு கிழிச்சி நாலஞ்சு ஸ்ரீலங்கா ரசிகர்கள் முட்டு கொடுங்க. இப்போ ஒன்றும் செய்யறாங்க வந்து கிழிப்பாங்க. இருந்தாலும் அது பரவாயில்லை, நாங்கள் அடுத்த தொடரில் வெல்லுவோம், அதோ இதோ. உண்மையிலே நாங்கள் வெளிநாட்டில் போய் தோற்றுருக்குறோம், அது வேறு கதை. உள்ளூரில் சமாளிப்போம். இப்போ ஆஸ்திரேலியா வேற சமாளிச்சிட்டோம்டா ஓகே, இல்லையண்டா அதுவும் இல்லாமல் இந்த இந்திய ரசிகர்கள் போட்டு எங்களை கிளிகளேன்னு கிழிப்பாங்க. அதை நாங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கொண்டு இந்த டீம் செலெக்ஷன் இவங்க ஏதோ பார்த்துக்கிட்டு எடுத்தாங்கண்டா ஓரளவுக்கு ஸ்ரீலங்கா எல்லா டீமாக வந்துண்டா நாங்களும் இந்தியாவோட சண்டை பிடிச்சி மாஸ் காட்டுற அளவுக்கு இருக்கலாம். அது இல்லாமல் சும்மா இப்போ ஜெயசூர்யா வந்தோன்னே ஒரு தொடர வந்தோடனே நாங்கள் கொஞ்சம் ஓவராக கதைச்சு வம்புழுத்து இந்த இந்திய ரசிகர்களை இப்போ வந்து இந்த நிலைமையில இருக்கிறோம். சரியோ, இப்போவும் வந்து நாலஞ்சு இந்திய ரசிகர்கள் வந்து கக்குவாங்க. இலங்கை ரசிகர்கள் வந்து தயவு செய்து எனக்கு கொஞ்சம் முட்டு கொடுத்து காப்பாற்றுங்க. இது இப்படி இருக்க இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் அடுத்த டெஸ்ட் மேட்ச் நடக்க போகுது. அந்த டெஸ்ட் மேட்ச் பற்றின விவரங்களோடையும் ஸ்ரீலங்காவுக்கும் நியூசிலாண்டுக்கும் ஓடிஐ மேட்சும் டி டுவெண்ட்டி மேட்சும் இருக்குது. அந்த விவரங்களோடையும் நான் உங்களை அடுத்ததாக வந்து சந்திக்கிறேன். சரியோ, அதை நீங்கள் பார்க்க மாட்டா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கோ, பெல் பட்டன் அமர்த்தி வைங்கோ. நன்றி, வணக்கம். கிடைக்கிற கொஞ்சம் முட்டு கொடுத்து வைங்கோ, ஒன்றும் செய்யலை, அது வந்து கிழிக்க போகிறாங்க.